வணக்கம் மாணவ செல்வங்களே. பிள்ளைங்களா நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா காலையில்? நல்லது நல்லது, குட். இன்னைக்கு காலையில் நான் என் மகனை தூக்கிட்டு கடைக்கு போயிருந்தேன். அங்கே இருந்த கடைக்காரம்மாட்ட நான் என்னென்ன பொருள் வேணும் அப்படிங்கிற சிட்டையை கொடுத்தேன். அப்பா நானுன்னு என் பையன் சொல்லிட்டு ஒன் மீட்டர் டொமேட்டோ அப்படின்னு. அந்த அம்மா, வாத்தியார் பிள்ளை இங்கிலீஷெல்லாம் பேசுது, உங்கள் பையன் என்ன சொல்கிறான் அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், ஒரு மீட்டர் தக்காளி கேட்குறாங்க்கா அப்படின்னு. அந்த அம்மா சிரிச்சிட்டாங்க. தக்காளியை எப்படி கேட்கணும்? ஒரு கிலோ தக்காளி கொடுங்க, ரெண்டு கிலோ தக்காளி கொடுங்க அப்படித்தானே கேட்கணும். துணி, கயிறு இவைகளை தானே நம்ம மீட்டர் அளவுகளில் அளந்து வாங்கணும். ஒரு மீட்டர் துணி கொடுங்க அப்படின்னு கேட்கணும். நம்ம வீட்டுக்கு பால் ஊற்ற வர்றாங்க இல்லையா, நம்ம எப்படி பால் கேட்டு வாங்குறோம்? ஒரு லிட்டர் பால் கொடுங்க, ரெண்டு லிட்டர் பால் கொடுங்க அப்படித்தானே கேட்டு வாங்குறோம். நீட்டல் அளவை, நிறுத்தல் அளவை, முகத்தல் அளவைன்னு அளவுகள் இருக்கிறது இல்லையா? இந்த அளவுனா என்ன? இந்த அளவின் அடிப்படைகள் என்ன? இந்த அளவுகளை யார் வரையறை செய்தாங்க? அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தான் நாம் இன்னைக்கு இந்த பாடத்தில் பார்க்க போகிறோம். ஒன்பதாம் வகுப்பு அறிவியல் முதல் பாடம் அளவீடு. வாங்க நம்ம பாடத்துக்குள்ளே போகலாம். அறிவியல் சார்ந்த பிரிவுகள் அனைத்திற்கும் அளவீடுகளே அடிப்படை. அறிவியல் சார்ந்த பிரிவுக்கு மாத்திரம் மட்டுமல்ல மாணவர்களே, நம்ம வாழ்க்கைக்கும் ஒவ்வொரு நிகழ்விலும் சொல்லிலும் செயலிலுமே அளவு அவசியம். ஆற்றுல போட்டாலும் அளந்து போடணும்னு சொல்றாங்க இல்லையா? அறிவியல் சார்ந்த பிரிவுகள் அனைத்திற்கும் அளவீடுகளே அடிப்படை ஆகும். ஒரு பொருளின் அளவு மற்றும் எண் மதிப்பை தீர்மானிப்பதே அளவீடு. ஒரு பொருளுடைய அந்த பொருளின் அளவு மற்றும் எண் மதிப்பை தீர்மானிப்பதுதான் அளவீடு. அளவிடக்கூடிய அளவுகளை இயற்பியல் அளவுகள் என்கிறோம். வேறு எந்த ஒரு அளவினாலும் அளவிட முடியாத அளவுகளை அடிப்படை அலகுகள் என்கிறோம். நீளம், நிறை, காலம் இவைகள் அடிப்படை அளவுகளுக்கு எடுத்துக்காட்டு. இந்த நீளம், நிறை, காலம் ஆகியவைகளை வேறு எந்த அளவினாலும் அளவிட முடியாது. வேறு அளவுகளினால் அளவிடக்கூடிய அளவுகள் வழி அளவுகள் எனப்படும். அதற்கு எடுத்துக்காட்டு பரப்பளவு, கன அளவு மற்றும் அடர்த்தி.
இப்போ நம்ம கடைக்கு போகிறோம். கடைக்கு போயிட்டு மூணு கிலோ தக்காளி கொடுங்கன்னு கேட்குறோம். மூணு கிலோ தக்காளி. தக்காளி என்பது பொருள். மூணு கிலோ. அந்த அளவுல ரெண்டு பிரிவு இருக்கு பாருங்க. மூன்று என்ற ஒரு எண் மதிப்பு இருக்கிறது, கிலோ என்ற அலகு இருக்கிறது. இந்த எண் மதிப்பும் அலகும் சேர்ந்ததுதான் அளவீடு, பாடத்துடைய தலைப்பு. அப்ப அளவீடுனா என்னது? எண் மதிப்பும் அலகும் சேர்ந்த ஒன்றுதான் அளவீடு. இயற்பியல் அளவுகளுக்கு எண் மதிப்பும் அளவிடும் அலகும் உண்டு. மூணு கிலோ அப்படின்னு சொல்றோம் பார்த்தீங்களா? அதுல மூன்று என்பது எண் மதிப்பு, கிலோ என்பது அலகு. அப்ப இந்த அலகுனா என்னங்க சார்? அலகுனா என்ன? அலகு என்பது தெரியாத அளவு ஒன்றுடன் ஒப்பிடக்கூடிய படித்தரமான அளவு ஆகும். நான் இப்படி வர்றேனே, இப்ப நீங்க கடைக்கு போறீங்க, அஞ்சு கிலோ அரிசி கேட்குறீங்க. கடைக்காரர் என்ன செய்யறாரு? அஞ்சு கிலோ படிக்கல்ல வச்சு அரிசி அளந்து போடுறாரு இல்லைங்களா? அந்த அஞ்சு கிலோ படிக்கல்லுக்கு சமமான அரிசி நமக்கு கொடுக்குறாரு. இப்போ நீங்க ஒரு கடை வச்சிருக்கிறீங்க தம்பி, நான் வந்து ஐம்பது மிளகு கொடுங்கன்னு கேட்குறேன். ஐம்பது கிராம் எடையுள்ள எடக்கல்ல காணோம், நீங்க தேடிக்கிட்டே இருக்கிறீங்க, என்ன செய்வீங்க திடீர்னு? அப்ப என்ன செய்வோம்? அந்த ஐம்பது கிராம் டீ தூள் பாக்கெட்டை போட்டு நான் கேட்ட மிளகு அள்ளி கொடுப்பீங்களா இல்லையா? தெரியாத பொருள் ஒன்றை தெரிந்த அளவுடைய பொருள் ஒன்றோடு ஒப்பிட்டு சொல்வது அலகு என்பது. தெரியாத அளவு ஒன்றுடன் ஒப்பிடக்கூடிய படித்தரமான அளவு ஆகும். விதி அல்லது மரபின்படி ஏற்றுக்கொள்ளப்பட்ட குறிப்பிட்ட எண் மதிப்பை உடைய இயற்பியல் அளவே அலகு எனப்படும். இப்ப அலகுன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிடுச்சா உங்களுக்கு? ரைட். இந்த அளவு அவசியமா சார்? நான் ஒரு தடவை சந்தையில் போயிருந்தப்ப பூ வாங்குறதுக்கு போயிருந்தேன். அந்த பூக்காரம்மா உக்காந்துருந்தாங்க, அவங்க பையனும் உக்காந்துருந்தான். அம்மா ஒரு அஞ்சு முழம் பூ கொடுங்கம்மா அப்படின்னு கேட்டேன். அஞ்சு முழமா வாத்தியார ஐம்பது ரூபா ஆகும் அப்படின்னாங்க. சரிங்கம்மா கொடுங்க அப்படின்னு. உடனே அந்த பையனை வச்சு அளக்க சொன்னாங்க அஞ்சு முழம். அவன் சின்ன பையன், ஒன்றாவது படிக்கிற பையன். அஞ்சு முழம் பூ ஒரு முழம், அவன் கை சின்னதாக தானே இருக்கும். அப்போ நான் சொன்னேன், அம்மா இருங்கம்மா, உங்கள் பையன் சிரமப்பட போகிறான், நான் வேணா அளந்துக்கிறேன் அப்படின்னு. ஐயோ வேணாம் வாத்தியார இருங்க, நானே அளந்து தர்றேன். நல்லா பாருங்க, அளவு என்பது வேறுபடக்கூடாது. நீங்க அளந்தாலும் சரியா இருக்கணும், நான் அளந்தாலும் சரியாக இருக்கணும். அப்படின்னா தான் அது அளவு. நான் சொல்றது புரிஞ்சதா உங்களுக்கு? அப்ப உலகம் முழுவதுமே இந்த அளவு ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும், சரியான அளவு முறை இருக்க வேண்டும். உங்க ஊருக்கும் எங்க ஊருக்கும் அது வித்தியாசப்படக்கூடாது. அதனாலதான் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, இரண்டாம் உலக போரின் முடிவில் உலக அளவிலான அலகு முறைக்கான அவசியம் ஏற்பட்டது.
அளவீடு அவசியமா சார்? ஆமாங்க, வேறுபடக்கூடாது, வித்தியாசம் வரக்கூடாது. எனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு பாரிஸ் நகரில் எடைகள் மற்றும் அளவுகளுக்கான பொது மாநாட்டில் எஸ்ஐ அலகு முறையானது உலக நாடுகளின் பயன்பாட்டிற்காக உருவாக்கப்பட்டு பரிந்துரைக்கப்பட்டது. இந்த ஒரு வார்த்தை இப்ப நீங்க தெரிஞ்சுக்கங்க, எஸ்ஐ அலகு முறை. எஸ்ஐ அலகு முறை அப்படின்னா சப் இன்ஸ்பெக்டர் அலகு முறை இல்லை தம்பி, இன்டர்நேஷனல் சிஸ்டம் ஆஃப் யூனிட்ஸ், பன்னாட்டு அலகு முறை. அதைத்தான் எஸ்ஐ அலகு முறைன்னு சுருக்கமாக சொல்றாங்க. இந்த எஸ்ஐ அலகு முறையானது உலக நாடுகளின் பயன்பாட்டிற்காக உருவாக்கப்பட்டு பரிந்துரைக்கப்பட்டது. இந்த எஸ்ஐ அலகு முறையில, பன்னாட்டு அலகு முறையில ஏழு அடிப்படை அளவுகள் உள்ளன. ஏழு அடிப்படை அளவுகள், அவை அடிமான அலகுகள் என்றும் வழங்கப்படுகின்றன. அது என்ன சார் ஏழு அடிப்படை அளவுகள்? நீளம், நிறை, காலம், வெப்பநிலை, மின்னோட்டம், ஒளிச்செறிவு, பொருளின் அளவு. இதுதான் அந்த ஏழு அடிப்படை அளவுகள். இந்த ஒவ்வொன்றுக்கும் அலகு இருக்கிறது, குறியீடு இருக்கிறது. அது என்னன்னு இப்ப நம்ம பார்ப்போம். நீளத்தை அளவிடுவதற்கு மீட்டர் என்ற அலகு பயன்படுத்தப்படுகிறது. அதனுடைய குறியீடு எம். நிறையை அளவிடுவதற்கு கிலோகிராம் என்ற அலகு பயன்படுத்தப்படுகிறது. அதனுடைய குறியீடு கேஜி. காலம் அளவிட வினாடி பயன்படுத்தப்படுகிறது. அதனுடைய அலகு எஸ். வெப்பநிலையை அளவிட கெல்வின் என்ற அலகு பயன்படுத்தப்படுகிறது. அதனுடைய குறியீடு கே. மின்னோட்டத்தை அளவிட ஆம்பியர் என்ற அலகு பயன்படுகிறது. அதனுடைய குறியீடு ஏ. ஒளிச்செறிவின் அலகு கேண்டிலா, அதனுடைய குறியீடு சிடி. என்ன சார் ஒளிச்செறிவுனா என்னங்க சார்? ஒளியின் தன்மை. இப்ப மத்தியானம் வெயில் அடிச்சா எப்படி இருக்கு தம்பி? அதே தான் சாயந்தரம் இருக்குதா? அந்த ஒளிச்செறிவு மத்தியானம் அதிகமாகவும் சாயந்தரம் குறைவாகவும் இருக்கிறது. இந்த ஒளிச்செறிவை அளக்க கேண்டிலா என்ற அலகு பயன்படுகிறது. பொருளின் அளவு மோல் என்ற அலகால் அளவிடப்படுகிறது. அதனுடைய குறியீடு எம்ஓஎல், மோல். இதுவரைக்கும் நாம பார்த்தோம் இல்லைங்களா? அடிப்படை அளவுகள் மொத்தம் எத்தனை? ஏழு. அவைகளுடைய அலகுகளை பார்த்தோம், அவற்றின் குறியீடுகளையும் பார்த்தோம். இப்ப நாம என்ன பார்க்க போறோம்னா, இந்த அடிப்படை அளவுகளை அடிப்படையாக கொண்டு அளவிடக்கூடிய மற்ற அலகுகள், அவைகளுக்கு வழி அளவுகள் என்று பெயர். அதுக்கு பேர் என்ன பேரு? வழி அளவுகள். அடிப்படை அலகுகளை அடிப்படையாக கொண்டு வேற எதெல்லாம் நம்ம அளக்கிறோமோ அது பூரா என்னது? வழி அளவுகள். பரப்பு, பருமன், அடர்த்தி, திசைவேகம், உந்தம், முடுக்கம், விசை, அழுத்தம், ஆற்றல், பரப்பு இழுவிசை, இவைகள் எல்லாம் வழி அளவுகள். அடிப்படை அளவுகளை கொண்டு அளக்கக்கூடிய வழி அளவுகள் இன்னும் எத்தனையோ இருக்கு. இது ஒரு பத்து தான் உங்களுக்கு இப்ப நான் உதாரணத்துக்கு சொல்லியிருக்கிறேன். இப்ப மூன்று முக்கியமான அடிப்படை அளவுகள் பார்த்தோம் இல்லைங்களா? நீளம், நிறை, காலம். இந்த மூன்றையும் நாம இப்ப ஒவ்வொன்றாக பார்க்க போறோம். முதல்ல வந்து நீளம். நீளம்ங்கிறது என்ன? உனக்கும் எனக்கும் இடையே இருக்கக்கூடிய தூரம், உங்க வீட்டுக்கும் எங்க வீட்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய தூரம், உங்க ஊருக்கும் எங்க ஊருக்கும் இடையில் உள்ள தூரம். அதாவது ஒரு புள்ளியிலிருந்து மற்றொரு புள்ளிக்கு இடைப்பட்ட தூரம் தான் என்னது? நீளம். இரு புள்ளிகளுக்கு இடைப்பட்ட தொலைவு நீளம் என்று வரையறுக்கப்படுகிறது. நீளத்தின் பன்னாட்டு அலகு மீட்டர். உனக்கும் எனக்கும் உள்ள இடைவெளியை வந்து மீட்டர்ல அளக்கலாம். உங்க வீட்டுக்கும் எங்க வீட்டுக்கும் உள்ள இடைவெளியை மீட்டர்ல அளக்கலாம். ஆனா அவன் ஊருக்கும் எங்க ஊருக்கும் உள்ள இடைவெளியை கிலோமீட்டர்ல தான் அளக்க வேண்டும். இதை புரிஞ்சுக்கங்க மாணவர்களே. இரு புள்ளிகளுக்கு இடைப்பட்ட தொலைவு நீளம் என்று வரையறுக்கப்படுகிறது. இதனுடைய பன்னாட்டு அலகு மீட்டர். ஒளி, லைட் இருக்கு பார்த்தீங்களா? ஒளி இருபத்தி ஒன்பது கோடியே தொண்ணூத்தி ஏழு லட்சத்து தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி எட்டு வினாடியில் ஒரு பங்கு. மூச்சு வாங்குதா? ஒன்று பை இருபத்தொன்பது கோடியே தொண்ணூத்தி ஏழு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி எட்டு வினாடியில் வெற்றிடத்தில் கடக்கும் தூரமே ஒரு மீட்டர். இங்க பாருங்க, ரொம்ப சிம்பிளா சொல்லிடுறேன். லைட்டு சுவிட்ச் போட்டோன்னா லைட் எரியுது இல்லைங்களா? அந்த பல்புல இருந்து வெளிச்சம் உடனே வந்துருதா? அரை மணி நேரம் கழிச்சு வருதா? உடனே வந்துருது, உடனே வந்துருது. அந்த நிமிட கணக்கு சொல்றாங்க பாத்தீங்கன்னா தெரியுது இல்லையா? ஒன்று பை இருபத்தி ஒன்பது கோடியே தொண்ணூத்தி ஏழு லட்சத்து தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி எட்டு வினாடி. ஆத்தாடி, நினைச்சே பார்க்க முடியலங்க. அதுதாங்க ஒரு மீட்டர். மிகப்பெரிய தூரங்களை அளப்பு அளப்பதற்கு அதற்கு தனியாக அலகுகள் உண்டு. வானியல் அலகு, ஒளி ஆண்டு, விண்ணியல் ஆரம். அது என்னன்னு இப்ப நம்ம பார்ப்போம். வானியல் அலகுனா என்னங்க சார்? வானியல் அலகு என்பது புவியின் மையத்திற்கும் சூரியனின் மையத்திற்கும் இடையேயான சராசரி தொலைவு. வானியல் அலகு என்பது புவியின் மையத்திற்கும் சூரியனின் மையத்திற்கும் இடையேயான சராசரி தொலைவு ஆகும். அது எவ்வளவுங்க சார் இருக்குது? எத்தனை மீட்டருங்க சார் இருக்குது? ஒரு வானியல் அலகு என்பது ஒன்று புள்ளி நாலு ஒன்பது ஆறு பெருக்கல் பத்தின் அடுக்கு பதினோரு மீட்டர்.
பத்தின் அடுக்கு ரெண்டு எவ்வளவுங்க? நூறு. பத்தின் அடுக்கு மூன்று ஆயிரம். பத்தின் அடுக்கு அஞ்சு லட்சம். பத்தின் அடுக்கு ஏழு கோடி. அப்ப பத்தின் அடுக்கு பதினொன்னு எவ்வளவுன்னு நீங்களே கணக்கு போட்டு பார்த்துக்கங்க. ஒரு வானியல் அலகு என்பது ஒன்று புள்ளி நாலு ஒன்பது ஆறு பெருக்கல் பத்தின் அடுக்கு பதினோரு மீட்டர். அடுத்து ஒளி ஆண்டு, அதான் முதல்ல சொன்னேன். ஒரு நம்ம சுவிட்சு போட்ட உடனே லைட் எரியுது, அந்த பல்புல இருந்து வரக்கூடிய ஒளி ஒரு நொடியில் எவ்வளவு தூரம் போகும்? அறுபது நொடிங்க என்பது ஒரு நிமிடம். அப்ப எவ்வளவு தூரம் போயிடும்? அறுபது நொடியில அந்த லைட் எவ்வளவு தூரம் போயிடும்? அறுபது நிமிடம் என்பது ஒரு மணி. அப்ப ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளவு தூரம் போகும்? இருபத்தி நாலு மணி ஒரு நாள். அந்த அப்ப ஒரு லைட் ஒரு நாளைக்கு எவ்வளவு தூரம் போகும்? முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் என்பது ஒரு வருடம். அப்ப ஒரு வருடத்துல இந்த ஒளி எவ்வளவு தூரம் போயிரும்னு பாருங்க. அதுதாங்க ஒளி ஆண்டு. ஒளி ஆண்டு என்பது ஒளியானது வெற்றிடத்தில் ஓராண்டு காலம் பயணம் செய்யும் தொலைவுதான் ஒளியாண்டு. கிட்டத்தட்ட ஒன்பது புள்ளி நாலு ஆறு பெருக்கல் பத்தின் அடுக்கு பதினைந்து மீட்டர். அதுக்கப்புறம் நாம பார்க்க போறது விண்ணியல் ஆரம். விண்ணியல் ஆரம் என்பது சூரிய குடும்பத்திற்கு வெளியே உள்ள வானியல் பொருட்களின் தூரத்தை அளவிட பயன்படுகிறது. முதல்ல சூரிய குடும்பம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். சூரிய குடும்பம் என்பது சூரியனையும் அதனை சுற்றி வரக்கூடிய கோள்களையும் சேர்ந்தது. அதுதான் ஒரு சூரிய குடும்பம். இந்த சூரிய குடும்பத்திற்கு வெளியே உள்ள வானியல் பொருட்களின் தூரத்தை அளவிட பயன்படுவதுதான் விண்ணியல் ஆரம். இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம், விண்ணியல் ஆரம். நம்ம பூமியில் இருக்கிறோம், சூரியனிடமிருந்து மூன்றாவது இருக்கக்கூடிய நிலை, அதுக்கப்புறம் ஒன்பது கோள்கள், அதையெல்லாம் தாண்டி அதற்கப்புறம் இருக்கக்கூடிய இந்த நிலையை நினைச்சு பார்க்க முடியுதாங்க? ஒரு பிரமிப்பு. அதுதாங்க அதை தாண்டி இருக்கக்கூடிய பொருட்களின் தூரத்தை அளவிட பயன்படுவதுதான் விண்ணியல் ஆரம். இதெல்லாம் இப்ப நம்ம பெரிய பெரிய அலகுகள் பார்த்துட்டோம் இல்லைங்களா? சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே உள்ள தூரம், ஒளி ஒரு ஆண்டுல எவ்வளவு தூரம் பயணம் பண்ணும், சூரிய குடும்பத்தை தாண்டி உள்ள பொருட்களையே அளவிடுவதற்கான தூ மதிப்பையும் நம்ம அளவையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப நம்ம நமக்கு புரியுற மாதிரி வந்துடும். நம்ம பாணியில எங்க ஊருக்கும் உங்க ஊருக்கும் எவ்வளவு தூரம் இருக்கும்? அஞ்சு கிலோமீட்டர். அந்த கிலோமீட்டர் என்பது பெரிய அலகு. இந்த நீளத்தை அளவிடுவதற்கு அலகுகள் பயன்படுத்துறாங்க இல்லையா, அது என்னென்னு கொஞ்சம் பார்ப்போமே. கிலோமீட்டர் என்பது பத்தின் அடுக்கு மூன்று மீட்டர். கிலோமீட்டர் என்பது பத்தின் அடுக்கு மூன்று மீட்டர். வானியல் அலகு ஒன்று புள்ளி நாலு ஒன்பது ஆறு பெருக்கல் பத்தின் அடுக்கு பதினோரு மீட்டர்.
ஒளி ஆண்டு ஒன்பது புள்ளி நாலு ஆறு பெருக்கல் பத்தின் அடுக்கு பதினைந்து மீட்டர். விண்ணியல் ஆரம் என்பது மூணு புள்ளி ஜீரோ எட்டு பெருக்கல் பத்தின் அடுக்கு பதினாறு மீட்டர். இந்த அடுக்குகளை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க பிள்ளைங்களா. அதில் ஏதாவது ஒரு எழுத்து மாறுச்சுனாலும் தவறுதான். கேள்வி பரீட்சையில் தேர்வில் எழுதும் பொழுது இதில் கவனம் இருக்க வேண்டும். சரிங்க சார், பெரிய அளவுகளை பற்றி சொல்லிட்டீங்களே, சின்ன அளவுகளுக்கு வாங்க சார். சின்ன அளவுகள் வந்து ஒரு மீட்டர் ஸ்கேலை எடுத்துக்கங்கய்யா. ஒரு மீட்டர் ஸ்கேல் நீ வந்து ஜாமெட்ரி பாக்ஸுக்குள்ள வச்சிருக்கிறியா, அது எத்தனை சென்டிமீட்டர்னு தெரியுதா உனக்கு? பதினைஞ்சு சென்டிமீட்டர். பெரிய ஒரு அடி ஸ்கேலு முப்பது சென்டிமீட்டர். அப்ப சென்டிமீட்டர்னு உனக்கு எவ்வளோன்னு தெரியுதா? அந்த சென்டிமீட்டரை ஒன்னொன்னா சேர்த்தோம்னா நூறு சென்டிமீட்டர் சேர்த்தோம்னா நமக்கு என்ன கிடைக்கும் தெரியுமா? வெரி குட், ஒரு மீட்டர் கிடைக்கும். அப்போ ஒரு மீட்டர்ல எத்தனை சென்டிமீட்டர் இருக்கிறது? நூறு சென்டிமீட்டர். ஒரு மீட்டரை நூறு பங்கா பிரிச்சா நமக்கு எவ்வளவு கிடைக்கும்? ஒரு சென்டிமீட்டர் கிடைக்கும். அதைத்தான் பத்தின் அடுக்கு மைனஸ் ரெண்டு மீட்டர்னு சொல்றோம். பத்தின் அடுக்கு மைனஸ் ரெண்டு மீட்டர். பத்தின் அடுக்கு மைனஸ் ரெண்டு மீட்டருங்கிறது என்னது? சென்டிமீட்டர். சென்டம் என்றாலே நூறு என்று அர்த்தம். சரி, அதற்கு அடுத்தது பத்தின் அடுக்கு மைனஸ் மூன்று மீட்டர். அதாவது உனக்கு புரியுற மாதிரி நம்ம பேசுறோமே, ஒரு மீட்டரை ஆயிரம் பங்காக பிரிப்பது. சார் ஒரு மீட்டரை ஆயிரம் பங்கா பிரிச்சா தெரியாதே சார். அந்த அளவு சிறியதுதான் மில்லி மீட்டர். அது பத்தின் அடுக்கு மைனஸ் மூன்று மீட்டர். பத்தின் அடுக்கு மைனஸ் ஆறு மீட்டர் மைக்ரான் என்று அளவிடப்படுகிறது. நுண்ணோக்கி வழியாக பார்க்கும் பொழுது அமீபா, பாரமிஷம் இவைகளை அளப்பதற்கு இந்த மைக்ரான் என்ற அளவுகள் தான் பயன்படுத்தப்படுகின்றன. பத்தின் அடுக்கு மைனஸ் ஆறு மீட்டர். அதுக்கப்புறம் பத்தின் அடுக்கு மைனஸ் ஒன்பது மீட்டர் நேனோமீட்டர். இன்னைக்கு இதுதான் இந்த உலகத்துல பேசப்படும் பொருளாக இருக்கிறது, நேனோ டெக்னாலஜி. பத்தின் அடுக்கு மைனஸ் ஒன்பது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நேனோ என்றாலே ஒன்பது என்று அர்த்தம். நேனோமீட்டர் என்றால் பத்தின் அடுக்கு மைனஸ் ஒன்பது மீட்டர். அதுக்கடுத்து ஆங்ஸ்ட்ராங் பத்தின் அடுக்கு மைனஸ் பத்து மீட்டர். அதுக்கப்புறம் ஒன்று இருக்குதுங்க, ஃபெர்மி. ஃபெர்மி பத்தின் அடுக்கு மைனஸ் பதினைந்து மீட்டர். சரி, இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்துருக்குறோம்? மிகப்பெரிய அளவுகளை பார்த்துட்டோம், மிக சிறிய அளவுகளையும் பார்த்துட்டோம். நமக்கு மிக அருகில் உள்ள நட்சத்திரம் ஆல்பா சென்டரி. சூரியனிடமிருந்து ஒன்று புள்ளி மூன்று நான்கு விண்ணியல் ஆரத்தொலைவில் இது உள்ளது. இரவு நேரங்களில் நமது வெறும் கண்ணிற்கு தெரியும் நட்சத்திரங்கள் சூரியனிடமிருந்து ஐநூறு விண்ணியல் ஆரத்தொலைவிற்குள் உள்ளன. இங்க பாருங்க பிள்ளைங்களா, இப்ப நைட்டுல நைட்டுல வானத்துல பார்த்தா நட்சத்திரமா தெரியுது இல்லையா? பகல்ல ஏன் தெரிய மாட்டேங்குது?
சூரியனுடைய வெளிச்சம் பகல்ல அந்த நட்சத்திரங்கள் இருக்கா இல்லையா? இருக்குது. ஆனா சூரியனுடைய வெளிச்சம் அதை என்ன செஞ்சிருது? மறைச்சிருது. எஸ்ஐ அல்லாத பிற அலகுகள் எஸ்ஐ அலகுடன் பயன்படுத்தப்படுவது இல்லை. பன்னாட்டு அலகு முறைகளை மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும். அது பிற அலகுகளோடு பயன்படுத்தப்படுவது இல்லை. இது வரைக்கும் நம்ம நீளத்தை பற்றி பார்த்துட்டோமா? அதுக்கப்புறம் நிறை. நம்ம இப்போ கடைக்கு போகிறோம், ஒரு கிலோ தக்காளி கொடுங்க, அஞ்சு கிலோ அரிசி கொடுங்கன்னு சொல்லி வாங்குறோம் இல்லையா? அதுதான் நிறை. நிறை என்பது ஒரு பொருளில் உள்ள பருப்பொருட்களின் அளவு ஆகும். நிறையின் பன்னாட்டு அலகு கிலோகிராம். சரிங்க சார், இதை எதை வச்சு சார் சொல்றீங்க? ஒரு கிலோகிராம்னா இவ்வளவுதான் இருக்கணும்னு எப்படி சார் கணக்கு வழக்கு இருக்கிறது? ஒரு கிலோகிராம் என்பது பிரான்ஸ் நாட்டில் செவ்ரஸ் என்னும் இடத்தில் உள்ள எடை மற்றும் அளவீடுகளுக்கான பன்னாட்டு அமைப்பில் வைக்கப்பட்டுள்ள பிளாட்டினம் இரிடியம் உலோக கலவையால் செய்யப்பட்ட முன்மாதிரி உருளையின் நிறையாகும். அங்க பிரான்ஸ்ல வச்சிருக்கிறாங்க ஒரு கிலோன்னா இவ்வளவுதான் இருக்கணும்ட்டு. அதே அளவுதான் உலகம் முழுவதும் பின்பற்றப்பட வேண்டும். அந்த அளவு எப்பொழுதும் மாறாத ஒன்று. மாணவர்களே, இந்த நிறையை அளவிடக்கூடிய பெரிய அளவுகள் என்ன, சிறிய அளவுகள் என்ன அப்படிங்கிறத இப்ப நாம பார்க்க போறோம். இப்ப நம்ம கடையில போய் அரிசி வாங்குறோம். ஒரு கிலோ அரிசி கொடுங்க அப்படின்னு கேட்குறோம். அந்த ஒரு கிலோ என்பது ஒரு கிலோகிராம். அதுல ஆயிரம் கிராம்கள் இருக்கிறது. இப்போ கடையில் நீங்கள் அரிசி வாங்கையில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு கிலோகிராம் அளந்து போட மாட்டார் அரிசி கடைக்காரர். கூட ஒரு அஞ்சாறு அரிசி போடுவார், பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். இப்போ இது போல் தங்கத்தை இருக்கிறவர் போட முடியுமா? ஒரு அஞ்சாறு த கிராம் தங்கம் போகுது போயிட்டு போகுதுன்னு முடியாது. அங்கே தங்கம் ஒரு கிராம் என்றாலும் விலை மதிப்பானது. கிராமினுடைய முக்கியத்துவத்திற்காக சொல்லுகிறேன். ஆயிரம் கிராம் சேர்ந்தது ஒரு கிலோகிராம். ஜீரோ புள்ளி ஜீரோ ஜீரோ ஒன்று கிலோகிராம் என்று சொல்லுவார்கள். ஆயிரம் கிராம் சேர்ந்தது ஒரு கிலோகிராம். சார், இந்த ஒரு கிராமை விட மிகச்சிறிய அளவு இருக்கா சார்? இருக்குதுங்க. தங்க நகை கடைகள் எல்லாம் மில்லிகிராம் என்ற அளவும் பயன்படுத்துகிறார்கள். ஆயிரம் மில்லிகிராம் சேர்ந்தது ஒரு கிராம். சார், அப்ப எத்தனை மில்லிகிராம் சேர்ந்தது சார் ஒரு கிலோகிராம்? அப்படி கேளு. ஒன்று பை பத்து லட்சம் கிலோகிராம், ஜீரோ புள்ளி ஜீரோ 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 ஒன்று கிலோகிராம். ஒரு மில்லிகிராம் என்பது எத்தனை கிலோகிராம்னு கேட்டால் உனக்கு இது சொல்ல தெரியணும். ஒன்று பை பத்து லட்சம் கிலோகிராம். இப்போ நம்ம அந்த அரிசி மூடையெல்லாம் அளப்பாங்க பார்த்துருக்கீங்களா? அது எப்படி தம்பி அளக்குறாங்க?
என்ன தம்பி? ஆ, குவிண்டால். குண்டால் அப்படிம்பா நம்ம பேச்சு வழக்கில். ஒரு குவிண்டால் என்பது நூறு கிலோகிராம். ஒரு மூடை அரிசி என்பது நூறு கிலோகிராம் ஒரு குவிண்டால். ஆனால் இன்னைக்கெல்லாம் ஐம்பது கிலோ கொண்டதான் ஒரு மூடை என்று கணக்கிடுகிறார்கள். அது இருந்துக்கட்டும். ஒரு குவிண்டால் என்பது நூறு கிலோகிராம். இப்போ நான் வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிலோகிராம் இருக்குன்னு வச்சுக்கிறோமே, யானை எத்தனை கிலோகிராம் இருக்கும் சார்? ஒரு மூவாயிரம் கிலோகிராம் இருக்குமா சார்னு கேட்குறீங்களா? ஆமா தம்பி, மூவாயிரம் கிலோகிராம் நாலாயிரம் கிலோகிராம் வரைக்கும் இருக்கும். அதெல்லாம் ஆயிரம் கிலோகிராம் சேர்ந்தது ஒரு டன். ஆயிரம் கிலோகிராம் சேர்ந்தது ஒரு டன். அப்ப மூவாயிரம் கிலோகிராம் என்பது மூன்று டன். யானை எல்லாம் டன்னு கணக்கில் தான் சொல்லணும். இங்கு எடை பார்க்கப்படும் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. நம்ம போற வழியில பார்த்தீங்கன்னா தெரியும். லாரியை அளப்பதற்கு, காரு பெரிய பேருந்துகளை அளப்பதற்கு, சுமையுடன் கூடிய லாரிகளை அளப்பதற்கு இந்த டன் என்ற அளவு பயன்படுத்தப்படுகிறது. ஒரு டன் என்பது எவ்வளவு? ஆயிரம் கிலோகிராம், பத்து குவிண்டால். இதை விட கண்ணுக்கே தெரியாத அணுவின் உட்கருவிற்கு உள்ளே இருக்கக்கூடிய புரோட்டான்களையும் நியூட்ரான்களின் நிறையையும் அளவிட முடியுமா சார்? அளவிட முடியும். புரோட்டான், நியூட்ரான் மற்றும் எலக்ட்ரான் போன்ற துகள்களின் நிறையை அணு நிறை அலகால் அளவிடுகிறார்கள். அட்டாமிக் மாஸ் யூனிட் என்று சொல்லுவார்கள். அணு நிறை அலகு. அணு நிறை அலகு என்பது கார்பன் பனிரெண்டு அணுவின் நிறையில் பனிரெண்டில் ஒரு மடங்கு ஆகும். அணு நிறை அலகு, ஏஎம்யூ, அட்டாமிக் மாஸ் யூனிட். ஒரு ரெண்டு விஷயம் சொல்றேன் தெரிஞ்சுக்கங்க. ஒரு மில்லி நீரின் நிறை எவ்வளவு தெரியுமா? ஒரு கிராம். ரெண்டு சொட்டியா விரல் விட்டு எடுத்து வச்சீங்கன்னா ரெண்டு சொட்டு உழுகுது இல்லையா, அது ஒரு மில்லி, அது ஒரு கிராம். ஒரு லிட்டர் நீரின் நிறை ஒரு கிலோகிராம். இது ரெண்டும் நம்மளுடைய தகவலுக்காக. அதற்கப்புறம் நம்ம காலத்தை பற்றி பார்க்க போகிறோம். காலம் என்பது நிகழ்வுகளையும் அவற்றிற்கு இடையேயான இடைவெளியையும் அளவிடக்கூடியது. நல்ல வார்த்தை, இடைவெளியை அளவிடக்கூடியது. காலம் என்பது நிகழ்வுகளையும் அவற்றிற்கு இடையேயான இடைவெளியையும் அளவிடக்கூடியதாகும். காலத்தின் பன்னாட்டு அலகு வினாடி. ஒரு சொடக்குடை எவ்வளவு நேரம் ஆகும்? அதான் ஒரு வினாடி. கண் இமை, கண் சிமிட்டுவதற்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அதுதான் ஒரு வினாடி. அறுபது வினாடிகள் சேர்ந்தது தான் ஒரு நிமிடம். அறுபது நிமிடங்கள் சேர்ந்தது ஒரு மணி. ஒளியானது ஒரு வினாடியில் எவ்வளோ தூரம் போகும்னு பார். அதான் பார்த்து சொன்னேன் இல்லையா, இருபத்தி ஒன்பது கோடியே தொண்ணூற்றி ஏழு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி எட்டு மீட்டர். ஏறக்குறைய முப்பது கோடி மீட்டர் போயிருவாம்யா ஒரு வினாடியில். புரியுதா? ஒரு வினாடி என்பது சராசரி சூரிய நாளின் எண்பத்தி ஆறாயிரத்தி நானூறு மடங்கில் ஒரு பங்கு. அதாவது ஒன்று பை எண்பத்தி ஆறாயிரத்தி நானூறு மடங்கு. இன்னொரு வார்த்தை, இது ஒரு மார்க்கில் கட்டாயம் கேட்பாங்க, தெரிஞ்சுக்கங்க. ஒரு மில்லினியம், ஒரு மில்லினியம் என்பது மூணு புள்ளி ஒன்று ஆறு பெருக்கல் பத்தின் அடுக்கு ஒன்பது வினாடி. இது கட்டாயமாக ஒரு மார்க்கில் கேட்பாங்க. அடுத்து நாம பார்க்க போறது வெப்பநிலை. வெப்பநிலை என்பது வேறு, வெப்பம் என்பது வேறு. இதை தெரிஞ்சுக்கணும் முதல்ல. வெப்பம் என்பது ஆற்றல். அந்த ஆற்றல் எவ்வளவு இருக்கிறது என்று சொல்லுவதுதான் வெப்பநிலை. வெப்பநிலை என்பது வெப்பம் மற்றும் குளிர்ச்சி ஆகியவற்றின் அளவை குறிக்கிறது. காய்ச்சல்னு ஆஸ்பத்திரிக்கு போகிறோம், அங்கே நம்ம போய் டாக்டர் பார்த்துட்டு தொண்ணூற்றி எட்டு டிகிரி ஃபாரன்ஹீட்டு, நூறு டிகிரி ஃபாரன்ஹீட்டு எவ்வளோ வெப்பம் இருக்குன்னு சொல்கிறாரு இல்லைங்களா? அதுதான் வெப்பநிலை. வெப்பநிலை என்பது வெப்பம் மற்றும் குளிர்ச்சி ஆகியவற்றின் அளவை குறிக்கிறது. ரொம்ப ஏசி போட்டியில் ரொம்ப குளிர்ச்சியா இருக்கு, குளிர்ந்து இருக்குன்னு சொல்றோம் இல்லையா? அப்ப அதனுடைய வெப்பநிலை என்ன செஞ்சிருக்குன்னு அர்த்தம்? குறைஞ்சிருக்கிறதுன்னு அர்த்தம். இந்த வெப்பநிலையின் பன்னாட்டு அலகு கெல்வின் ஆகும். கெல்வின் என்பது வெப்ப இயக்கவியலின் வெப்பநிலையில் நீரின் முப்புள்ளியின், இந்த வார்த்தையை நல்லா பயன்படுத்துறது தெரிஞ்சுக்கங்க, நீரின் முப்புள்ளியின் ஒன்று பை இருநூத்தி எழுபத்தி மூணு புள்ளி ஒன்று ஆறு பின்ன மதிப்பு ஆகும். அது என்ன சார் முப்புள்ளின்னு ஒரு வார்த்தை சொல்றீங்களா, அது என்ன என்னங்க சார்? சொல்றேன் பிள்ளைங்களா. நீரின் முப்புள்ளி என்பது நிறைவுற்ற நீராவி, தூய நீர் மற்றும் உருகும் பனிக்கட்டி ஆகியவை சமநிலையில் இருக்கக்கூடிய வெப்பநிலைக்கு தான் முப்புள்ளின்னு பேர். அப்ப இப்ப புரியுதா உங்களுக்கு கெல்வின்னா என்ன? கெல்வின் என்பது வெப்ப இயக்கவியலின் வெப்பநிலையின் நீரின் முப்புள்ளியின் ஒன்று பை இருநூத்தி எழுபத்தி மூணு புள்ளி ஒன்று ஆறு பின்ன மதிப்பு ஆகும். ஒரு கிலோமீட்டர் என்பது எத்தனை மீட்டர் சொல்லுங்க? ஒரு கிலோமீட்டர் என்பது எத்தனை மீட்டர்? ஒரு கிலோமீட்டர்ல எத்தனை மீட்டர் இருக்கு சொல்லுங்க? வெரி குட், வெரி குட். ஆயிரம் மீட்டர் சேர்ந்தது தான் ஒரு கிலோமீட்டர். சரி, ஒரு மீட்டர்ல எத்தனை சென்டிமீட்டர் இருக்கிறது? வெரி குட், வெரி குட், நூறு சென்டிமீட்டர் இருக்கிறது. ஒரு மீட்டர்ல எத்தனை மில்லி மீட்டர் இருக்கிறது? வெரி குட், ஆயிரம் மில்லி மீட்டர். ஆயிரம் மில்லி மீட்டர் சேர்ந்தது ஒரு மீட்டர். இத்துடன் இந்த வகுப்பு நிறைவடைகிறது. நன்றி, மகிழ்ச்சி.